ஸ்ரீ குருப்யோ நம. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தாய் குலத்தின் பெருமை விவாகம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் தான் இதை பற்றி பேசுகிறா. ரெண்டாவது பகுதி Page no eight eighty எயிட்லேருந்து eight ninety one வரலும் எடுத்துட்டுருக்கேன். இப்போது இந்த விவாகம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. எட்டு விதமான விவாகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பா இருக்குது. அதில் வந்து இந்த பால்ய விவாகம் அப்படிங்கிறது முன்னாடி நடைமுறையில் இருந்தது. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டமே கொண்டுட்டா, ஒரு இருபத்தோரு வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன. சரி, இப்போ என்ன ஆறுது, இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா, பெரியவா அப்போவே நைன்டீன் ஃபிஃப்டி செவன் Deivathin குரலாக எழுதுகிற போச்சவே புலம்புறான். அந்த சட்டம் கொடுத்துருக்கிற அந்த ஏஜில் அந்த அளவுக்கு மீறியும் கல்யாணம் நடக்காமல் பெண்கள்லாம் இப்படி வந்து கன்னி பெண்களாகவே இருக்காளே அப்படின்னு நினைக்கிற போச்சு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு பெரியவா வந்து அப்போவே சொல்கிறா. இப்போ இன்னும் மோசமாயிட்டு வருது. முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி மூணு என் என்ன வயசு வந்து கேர் பண்ணிக்கிறதே இல்லை. Money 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 okay, freedom freedom என்ன இதில் இருக்குன்னு புரியல. அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்குள்ளே நம்ம வந்தாதான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எதையுமே நம்ம கண்ணோட்டம் பார்க்க முடியும். சரி, நம்ம குடும்பம் நன்னா இருந்தால் தான் சமூகம் நன்னா இருக்கும், சமூகம் நன்னா இருந்தால் தான் நாடு நன்னா இருக்கும். மறுபடியும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். நாடு நன்னா இருந்தால் நாம் நன்னா இருப்போம், வைசி வர்சா. ஸோ இப்போது அந்த ஒரு கமிட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுனால ஆண்களுக்கும் கல்யாணமே ஆகாமல் நின்று போயின்னு இருக்கு. நைன்டிஸ் கிட் பரிதாபங்கள்னு சொல்லிட்டு நிறையா நம்ம பார்த்துன்னு வந்துட்டே இருக்கோம் நம்ம. அதுக்கு மனசு ரொம்ப வருத்தத்தோட பெரியவா அப்போவே சொல்கிறா. இன்னும் இப்போ ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு ஆடம்பரமான கல்யாணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அப்படின்னு பண்ணுறோம். அதுக்கு எவ்வளவோ செலவழி எவ்வளவோ செலவழிக்கிறோம் நம்ம. அந்த மண்டபத்துக்காக இருக்கட்டும், whatever it may be, இதெல்லாம் நம்ம தேவையே இல்லை. சாஸ்திரத்தில் இதெல்லாம் சொல்லவே இல்லை. இதெல்லாம் நம்ம ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். கன்யாம் கணக்க சம்பந்தம் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதாவது கன்யாம் கணக்க சம்பந்தம், கணக்கம்னா கோல்டு, தங்கத்தையே நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா, அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் வந்து அந்த திருமங்கல்யத்துக்கு மட்டும்தான் தங்கம்னு சொல்லுவாள். அது கூட பண ஓலர் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாள். இப்போ பார்த்தோம்னா அந்த திருமங்கல்யம் கூட வேறு பண்ணிக்கிறது இல்லை, சொல்லப்படாது நம்ம எதுவுமே.
அது உறுத்துறது குத்துறது ஃபேஷன்னு என்னெல்லாமோ ஆயிண்டு வருது. கலிகாலம் முத்திண்டு வருதுன்னு நம்ம நம்மளையே நம்மளை சமாதானப்படுத்திக்கிறோம். இதெல்லாம் நம்ம மனசை நம்ம சமாதானப்படுத்திக்கிறது தான். வைரத்துலேயும் பட்டுலேயும் அந்த பெண்களுக்கு மோகம் கம்மி ஆயிடுத்து அப்படின்னாலே பெரியவா சொல்கிறா, அந்த குடும்ப வாழ்க்கை சமூக வாழ்க்கை எல்லாமே பிழைத்து போகும். மெயினாக ஸ்திரீ தர்மம் பிழைத்து போய்விடும் அப்படிங்கிறா. அதுதான் நம்ம எத்தனையோ விதமான பட்டுப்பூச்சிகளை இது பண்ணி தான் கில் பண்ணி தான் அந்த பட்டு தயாரிக்கிறா. வெஜிடேரியன் நம்ம சொ நம்மளை சொல்லிக்கிறோம், பட் இது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்குறா. நடைமுறைப்படுத்த முடிய மாட்டேங்கிறது. இப்போ கூட நம்ம ராமச்சந்திர பட்டர்ன்ற பாண்டுரங்கன் கதையில் கூட பார்த்தோம். அந்த ராணி வந்து பட்டையும் இதையும் கொடுத்து கொடுத்த உடனே இவ கேட்கல, ராணியாக கொடுத்த உடனே அவன் மனசு தடுமாறுறது. ஸோ இது வந்து நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். அறவே இதுலேருந்து நம்ம விடுபட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஸ்திரீ தர்மத்தை நம்ம வந்து நிலைநிறுத்திடலாம் அப்படிங்கிறா. இப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறேன் எல்லாம் பண்ணுறதுனால வசதி இல்லாதவர்களுக்கும் அவளுக்கும் ஒரு ஆசை வருது இல்லையா, ஐயோ என்னால் இந்த மாதிரி பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படி ஒரு பக்கம் இருக்கிறத விட பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, பிள்ளை வீட்டுக்காராலும் அது வேணும், இதை பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு கேட்காம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இப்போது பொண்ணாத்துக்காராக தான் நிறையா டிமாண்ட் பண்ணுறான்லாம் நம்ம பேசுகிறோம், நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய சௌஜன்யமான ஒரு ஸ்திரீ தர்மத்துக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்குன்னு தான் பெரியவா இப்போ பார்த்துட்டு இருப்பா. அதான் ஒரு மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு எக்கனாமிக் ப்ராப்ளம். அது வந்து நம்ம எவ்வளோக்கு அவ்வளவு நன்னா பண்ணுறோம், சிம்பிளாக சாஸ்திரோத்தரமாக பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கும் நல்லது அப்படிங்கிறா. ஸோ என்ன அப்படின்னா, இப்போது பெண் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் வெளியூர்லலாம் வச்சோம்னா ட்ரெயினுக்கு சார்ஜு, மாப்பிள்ளை ட்ரெஸ் எடுத்து தருது, அதெல்லாம் செயின் போடுறது மோதிரம் போடுறதெல்லாம் நம்மளுடைய சொந்த விருப்ப வெறுப்புங்கிறத விட்டுட்டு அவளுக்கு ட்ரெயினுக்கு ச ஃபேரு, அவள் சொந்தக்காராளுக்கு ட்ரெஸ்ஸு, இப்படியே டிமாண்டு போயிட்டே இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும், ச மேரேஜே வேண்டான்ற மாதிரி தான் பெண்களுக்கும் ஒரு நிலைமை தோன்றுறது. அப்போ இதெல்லாம் ஒரு இந்த சாஸ்திரம் படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கன்யாம் கனக சம்பந்தாம் அப்படிங்கிறத தான் மனசில் நினச்சிக்கணும். இதில் தான் இந்த தாய்க்குலத்தினுடைய பெருமை இருக்குன்னு சொல்கிறா. இன்னும் பேசுகிறா. நாளைக்கு ஒரு தடவை நம்ம பார்க்கலாம்.